வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் பதினொன்று, அதாவது நேற்றிலிருந்து ஜூன் முப்பது வரைக்கும் ஒரு ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. எதற்காக அப்படின்னா, குண்டக்கல் கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் காரிடர் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலை நடப்பதனால பகல் நேரங்களில் எந்த ரயிலுமே ஓடாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும் குறிப்பிட்ட நேரங்களுக்கு. அந்த வகையில் ஒரு ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு பதினேழு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரோடு இயங்கக்கூடிய காட்பாடி ஜோலார்பேட்டை மெமு ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. காட்பாடியில் இருந்து காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு இந்த ரயிலானது கிளம்பி ஜோலார்பேட்டைக்கு சென்று சேரும். காட்பாடி ஜோலார்பேட்டை இடையே பயணிகள் இந்த ரயிலை மிகவும் ஆர்வத்தோடு பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரயிலானது பதினொன்றிலிருந்து முப்பது வரைக்கும் ஓடாது அப்படிங்கிற அறிவிப்பு இருக்கிறதுனால இந்த ட்ரெயினை நம்மால் பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி நாலு பதினெட்டு ஜோலார்பேட்டை காட்பாடி மெமு ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ஜோலார்பேட்டையிலிருந்து ரிட்டன் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு கிளம்பி காட்பாடி வரைக்கும் வரக்கூடிய இந்த ரயில் ரத்து செய்யப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் இந்த ரயிலை இணைப்பு ரயிலாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடி போய் திருப்பதி போயிடலாம் அப்படின்னு ஒரு நினைப்பும் இருக்கிறது. ஸோ இந்த குறுகிய ரயிலானது முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. ஜூன் முப்பது வரைக்கும் இந்த ரயில் இயங்காது அப்படின்னு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் ஜோலார்பேட்டை காட்பாடி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த ரயில் ஓடவில்லை அப்படிங்கிறது தெரியும். ஜூன் பதினொன்று, அதாவது நேற்றிலிருந்து இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டு விட்டது. ஜூன் முப்பது வரை இந்த ரயில் ஓடாது. ஜூலை ஒன்றில் தான் இந்த ரயில் ஓடும். நம்ம காட்பாடியிலிருந்து ஜோலார்பேட்டைக்கும் ஜோலார்பேட்டையிலிருந்து காட்பாடிக்கும் காலை நேரத்தில் செல்லக்கூடிய இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால அதற்கு பதிலாக மாற்று ஏற்பாடை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த ரயிலானது முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் அப்படிங்கிறதும் நம்ம மனதில் வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கணும்.